அங்கே பாரு, கீழே கீழே எவ்வளோ நல்லா இருக்கு பாரு.
ஆ
வீடியோ இது போட்டோ எடு, என்ன கொஞ்சம் போட்டோ ம் அப்படியே போட்டோ அமுத்து வரோம்.
ம்
உங்க யூடியூப் ஓப்பன் ஆகுமா?
மேலே தான் ஓப்பன் ஆகுது, இங்கே ஆகுது.
ம்
மேலே தான் சரி டவர் கிடைக்குது, இங்கே கிடைக்கும்.
Tea shop, government tea shop மலை மேலே பகுதியில் இருக்கு பாருங்க. இன்னும் நிறைய படி ஏற வேண்டியது இருக்குது, அதிகமாக இருக்குது. நம்மளுக்கு டைம் ஆயிரும். சீக்கிரமாக மேலே போனால் தான் நம்ம சூரிய உதயத்தை காலையில் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம், சீக்கிரம் வாங்க வாங்க வாங்க.
ஃபஸ்ட்டு அந்த கோயிலான ஒரு வீடியோ எடுத்துங்களே, அது எங்கே போச்சுனே தெரியல. அது நல்லா இருந்துச்சு தானே அது?
என்ன கோயிலுங்க?
இது சிவன் கோயிலே ஏதோ ஒன்று எடுத்துங்களே, தீர்த்தமலை.
இந்த வீடியோ நீ பார்த்துருக்குற, இது படி நீ ஏற போன் வந்து நான் பார்த்தேன்னு.
ஆ
அது ஒரு போட்டோ எடு. நான் இப்போ பார்த்தீங்கன்னா நந்தி ஹில்ஸு நம்ம எங்கேருந்து இருக்குங்கன்னா பெங்களூர்லேருந்து எழுபது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குங்க.
ம்
மலைப்பகுதி வெறும் மலை மட்டுமே பன்னெண்டு கிலோமீட்டர் மேலே ஏறுறேங்க. இப்போ ம மலைக்கு மேலே தான் இருக்குங்க. நம்ம நந்தி ஹில்ஸ் இன்னும் மேலே போனோம். அது கரெக்டான சரியான டைம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு பத்து தான் ஆகுது. இங்கெல்லாம் ப பனிப்பொழிவு இருக்குது, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு பிளேஸ்லாம்.
வீக்கெண்டில் என்ஜாய் பண்ணால் நம்ம நந்தி ஹில்ஸ்க்கு வந்துருங்க. ஜஸ்ட் பெங்களூர்லேருந்து செவன்ட்டி கிலோமீட்டர்ஸ் தான். எல்லாருமே பைக்கில் வந்துருங்க. டூ வீலரில் வந்தால் தான் சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு பிளேஸு.
ನಿನ್ ಸಾಮಾನು ಹುಷಾರಪ್ಪ, ಕ್ಯಾಮ್ರಾ.
ಅದೇ ಅಣ್ಣ, ಸಾಮಾನ ಒಳಗ್ ಮುಚ್ಕೊಂಡು ಹೋಗ್ಬೇಕು.
ನಾನ್ ಬೆಳಗ್ಗೆ ಎದ್ದು ಕೆಲ್ಸಕ್ಕೆ ಹೋಗ್ಬೇಕು.
இங்கே பாருங்க, நம்ம ஊரில் நம்ம இந்த ஏரியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஊருக்காரரும் வந்திருக்கிறாங்க. கர்நாடகாவிலேருந்து, ஆந்திராவிலேருந்து, ஹைதராபாத், இந்தியா ஃபுல்லாக இருந்து மக்கள் வந்திருக்காங்க. நம்ம கூட கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாயிரம் பேர் போயிட்டு இருக்கிறாங்க முன்னாடி மேலே. வாங்க மேலே போய் பார்க்கலாம். இன்னும் நிறைய இருக்குது பிளேஸ் பார்க்க. நந்தி ஹில்ஸ்
அப்படியே மேலே போ.
பனிப்பொழிவு அழகா இருக்கு. நந்தி ஹில்ஸ் பாருங்க. நந்தி ஹில்ஸ் மேலே தான் நம்ம நிற்கிறோங்க. இப்போ சன்லைட் பாயிண்ட் பார்க்கணும்னா இன்னும் மேலே போகணும் நம்ம. இது வந்து கோயில் இருக்கு மேலே. என்ன கோயில் நம்ம போய் பார்க்கலாம். நானும் ஃபர்ஸ்ட் டைம் தான் வரேன். வாங்க மேலே போய் பார்க்கலாம் ஃபர்ஸ்ட் என்ன கோயில் இருக்குன்ட்டு. நந்தி ஹில்ஸ் மேலே இருக்க பனிப்பொழிவு எப்படி இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வண்டியில தான் வந்தேங்க. பனிப்பொழிவு எப்படி இருக்கு பாருங்க.
சன்லைட் இப்போ சூரிய உதயம் ஆகும் போது நான் பா காட்டுறேன் உங்களுக்கு எல்லாருக்கும். டவுன்லோட் ஆகல. இது வந்து பார்த்தீங்கன்னா நந்தி சாமி, நந்தி ஹில்ஸுக்கு தான் நம்ம மேலே வந்துருக்குங்க. முதல்ல இந்த சாமி கும்பிட்டு தான் நம்ம மேலே போனோம். இதுதான் நந்தி சாமி பாருங்க. இந்த சாமி வேண்டிக்கிறீங்களா, இது காதல் உங்களுக்கு உங்களுக்கு மனசில் என்ன வேண்டிக்கிறீங்களோ இது காதல் சொன்னால் அப்படியே நிறைவேறும். நானும் இப்போ சொல்ல போகிறேன் வேண்டுதல். கடவுள்கிட்ட வேண்டியிருக்கிறேன், நிறைவேறும். எல்லாரும் வேண்டிக்கோங்க இந்த கடவுளை. ஓம் நம சிவாயம். ஆ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பக்கம் நிறைய போன போகுது. நம்ம இன்னும் மேலே போகணும். சன்லைட் பார்க்கணும், சூரியனை உதயத்தை பார்க்கணும், மேலே போகணும். ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் எல்லாரும் போகிறாங்க. என்னன்னு சொல்லி போய் பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. அப்படியே பின்னாடி வாங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. மேலே மலை மேலே இருக்குங்க. இங்கே மேலே வந்து நந்தி கோயில் இருக்குது, கோயில் இருக்குது மேலே ஈஸ்வரன் கோயில் இருக்குது.
ஆ.
இப்போ பாருங்க, இதுதான் கீழே அந்த மலை மேலேருந்து பார்க்கறது கீழே இருக்கிற பார்க்குற இடம். ஆனால் இப்போ பனிமூட்டம் வந்து இங்கே மறைச்சு நிற்குது, பார்க்க முடியாது. ட்ரோன் கேமராவில் வேலை வீடியோ எடுக்கிறாங்க பாருங்க மேலே. வாங்க போலாம் அப்படி கீழே வா, அப்படியே வா.
ம்.
இன்னும் சூரிய உதயம் வரல, அதுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிறேங்க. அங்கே பாருங்க, எல்லாரும் இங்கே அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னும் அந்த பக்கம் போனோம், அந்த பக்கம் என்ன இருக்குன்னு தெரியல. மக்கள் அந்த பக்கம் அதிகமாக போயிட்டு இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸுங்க. சூரிய உதயம் வந்து இவ்வளோ நேரத்துக்கு வந்திருக்கணும், ஆனால் வரல. மேகமூட்டம் மறைச்சுன்னு எல்லாம் பனி மூட்டம். வந்த அப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அது ஏரியா சுற்றி பாருங்க எப்படி இருக்குது.
முன்னாடி போய் நடந்து அப்படியே பெருசாலி சேர்த்துட்டு இருக்குது.
இல்லை, செல்ஃபி நான் பார்த்து எப்படின்னு பார்க்குறேன்.
ஒரு போட்டோ
ஐ ஐ கட்டு போட்டு கட்டு போட்டு கட்டு.
போதும், கட் பண்ணிடுவாங்க.
அப்படியே அப்படியே போ அந்த பக்கம்.
இதுதான் அந்த இடம் வந்துடுச்சு. இந்த இடம் அப்படியே வீடியோ எடுக்கலாம்.
வாங்கப்பா வண்டி.
இதே இது இதை விட அந்தானே நல்லா இருக்குதானே.
ம் மேலே ஏறலாமா?
ஆ
மேலே போய் பார்க்கலாமா? அப்படியே வீடியோ எடுக்கிறியா?
ம்
சரி வா, வீடியோ எடுத்துனா அப்படியே பக்கமாக போட்டு விடலாம். பார்க்குறோம் பார்க்குறோங்க.
பார்த்தா பார்க்கட்டும், இல்லை நாமளே பார்த்துக்கலாம் விடு.
இல்லை சொல்லுங்க. செவன்ட்டி பர்சன்ட் டார்ஜிலிங் செவன்ட்டி பர்சன்ட் டார்ஜிலிங். நந்தி ஹில்ஸ் மேலே ஒரு கோயில் இருக்குது. கோயிலுக்குள்ளே தான் இப்போ இருக்காங்க. உள்ளே வந்து என்ன சாமி இருக்குன்னு தெரியல. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். Wow, super இருக்குது. It's very nice. ஓம் நம சிவா, ஓம் நம சிவா. கோயிலோட வீடியோ என்ன இருக்குது? ஓம் நம சிவாய. கோயில் ஃபுல்லாக வீடியோ வீடியோ. ஈஸ்வரன் டெம்பிள் உள்ள இருக்கிறது, யோகண்டீஸ்வரர் டெம்பிள். ஆ போய்ட்டு உள்ள கோயில் உள்ள.
ఆ పక్క క్లోజ్, ఈ పక్క ఓపెన్. ఈ పక్క మెయిన్ డోర్ పెట్టుకొని ఆ పక్క నుంచి కిటికీ చూస్తాను.
ம்.
பாருங்க, நந்தி நந்தி ஹில்ஸு மேலே இருக்கிற பிளேஸ் இதெல்லாம் பார்க்கிங் பார்க் ஏரியா அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. மலைச்சாரல் போகுது.
இரு அப்படியே இரு, மேலே வீடியோ எடுக்கிறேன்.
வாங்கள் வாங்கள் வாங்கள்.
ம் வா, இதில் போகலாம் வா. இதில் போய் அதில் ஒரு வழி போகுது, அதுலேயே ஓரமே கீழே போயிடலாம். அவ்வளோதான். மழை இங்கே மட்டும் தான் தூருது தானே?
ஆனால் இது மாதிரி தண்ணி உழலையே
தண்ணி அதான் என் மேலேயும் உள்ள எங்கே தூருதுன்னே தெரியல. அது இங்கெல்லாம் நிறைய படம் எடுத்திருப்பாங்களாட்டுக்குது.
பாருங்க.
இறங்கிப்பா.
இங்கே கீழே பார்த்தீங்கன்னா இப்போ கோயில் இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம கீழே போய் கோயிலை பார்க்கலாம் வாங்க.
புதரா நல்லா இருக்குதுல்ல?
ஃபுல்லு வீடியோ ஃபுல் வீடியோ அப்படியே எடுத்துன்னு
திரும்பி இல்லை, இங்கே ஒரு ரெண்டு பீச் கூட புதர் மாதிரி போயிட்டே இருக்கு.
போகிறது போயிட்டே இருக்குது. நான் கூட பக்கம் தான் இருக்குன்னு நினச்சேன். பைஸ் எல்லாம் நிறைய கீழே பள்ளமாக போயிட்டே இருக்குது. கோயிலுக்கு எவ்வளோ தூரம்னு தெரியல. வாங்க நாம் போய் பார்க்கலாம் கீழே.
டொன்டொடை.
இந்த நியூஸ் உங்களுக்கு வழங்குவது சர்மா.
நந்தி ஹில்ஸ் பெங்களூர்.
இன்னும் கீழே போயிட்டே இருக்குது. ஏய், இது என்ன இருக்குது? இது ஏதோ ஒரு மரம் சாஞ்சிட்டு இருக்குது.
இதில் பாம்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு.
பதிரு மரம் உள்ள என்ன இருக்குன்னு தெரியலையே.
தொட்டு மரம்.
தொட்டு சைஸ் மரம். ஐயோ நிறைய இருக்கு. வேண்டாம், நீங்க போகக்கூடாது.
ஏதோ பழங்களும் கிடச்சா ஆகும், எதுவுமே இல்லை. அரிசி கீழே போயிருங்களாட்டுக்கு நம்ம.
வாங்க, கோயில் பக்கம் வந்துடுச்சு, கீழே போலாம் வாங்க. Wow, what a super, very nice place. Nandi Hills உங்களை வரவேற்கிறது அன்புடன்.
கீழே வந்துட்டுங்க, அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் போனால் தரைக்கு போயிருங்க தானே.
அப்படி வீடியோ எடுத்துனா
அப்போ
നടന്നു കയറാ, നടന്നു കയറാ. വാ വാ, ഇവിടെ നിൽക്കണേ.
എടാ കുഞ്ഞിനെ പിടിച്ചോ, കുഞ്ഞിനെ പിടിച്ചോ.
எவ்வளோ பேர் காட்டுலேருந்து தனியாக உட்காந்து என்ன பண்ணுற? ஆ
वो हम लोग मटेरियल लेके आया था, वो खाना बनाने का सामान पूरा।
இங்கே கை கழுவிக்கலாம்.
లేదు లేదు. போகும்போது இதில் போகல நம்ம
இதில் தான் போகணுங்க.
இதில் போய்
ஏற்கனவே ஒரே வழி தான், இதில் தான் போகணுங்க.
நாளைக்கு நம்மளால சம்பாதிக்க முடியுமோ முடியாதுன்னு பயப்படுறவன் தான் சார் சேர்த்து வைப்பான். எனக்கு அந்த பயம் இல்லை சார். நாளைக்கு நம்மளால சம்பாதிக்க முடியுமோ முடியாதுன்னு பயப்படுறவன் தான் சார் சேர்த்து வைப்பான். எனக்கு அந்த பயம் இல்லை சார். நாளைக்கு நம்மளால சம்பாதிக்க முடியுமோ முடியாதுன்னு பயப்படுறவன் தான் சார் சேர்த்து வைப்பான். எனக்கு அந்த பயம் இல்லை சார். நாளைக்கு நம்ம
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரிப்பு முடிஞ்சிச்சு. நந்தி ஹில்ஸ் ட்ரிப்பு முடிஞ்சிச்சு. இப்போ நாங்கள் கீழே போக போகிறோங்க. வாட்ச் பண்ணுங்க.
இரு இரு நிறுத்து.
குரங்கு வீடியோ எடுத்துக்க அப்படியே.
ஹாய் குரங்கு குரங்கு குரங்கு. ஏன் அப்படி
நியூட்ரல் பண்ணிட்டு போயிடலாம்.
அப்படி போகக்கூடாது நாங்களே.
யார் சொன்னது?
நிறையா சொல்லியிருக்காங்க, அப்படி பிரேக் பிடிக்காதான்.
பிடிக்குது.
ஃபஸ்ட்டு கியர்லேயே போ. ஏன் வீடுங்களாம் கீழே இருக்கிற இவங்க நினச்சிருந்தா இப்படியே எடுத்துன்னு போயின்னுக்கலாம். போய் வலிச்சு வலிச்சு நிறையா தூரம் இழுத்துன்னு போயின்னுக்குறாங்க.
வீடியோ வராத. கீழே போகிறேங்க பாருங்க.
இப்போ இது வச்சுருங்க பாரு, கொஞ்சிக்கோ காய் சின்னதாக இருக்குதுங்க. இதான் அந்த வலிமை போட்டு.
நைட்டு போகும்போது இப்போ போகிறதுக்கு எப்படி இருக்குது பாரு வித்தியாசம்.
ம் நைட்டில் பரபரப்பாக பரு போகணும். அப்படியே பத்து பத்து அடியாக கீழே இறக்குறாங்க ரோடு. ம் பஸ்ஸெலாம் போகுது. தமிழில் வந்தால் பஸ்ஸு கிடைக்குது. அவன் யாருமே இல்லை.
பார்க்கலாமாங்க?
ம்.
ஆ
இப்போ இங்கே ஏதோ போட்டு எடுத்துக்கோ.
இனிமேல் வண்டி ஆன் பண்ணிடலாம். என் ஃபோனு இருக்குது.